எயிட்டிஸ் நடிகைகளான radha மற்றும் அம்பிகா அவங்களுடைய அம்மா அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக எண்பத்தி ஐந்தாவது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் radha அம்பிகா அவங்களுடைய அம்மா உதய சந்திரிகா இவங்க இப்போ ஃபேமிலியோட கேரளாவில் இருக்காங்க. அவங்க அம்மாவுடைய எண்பத்தி ஐந்தாவது பர்த்டேவை நேற்று radha அண்ட் அம்பிகா அவர்கள் அவங்க ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க அம்மாவோட இந்த பர்த்டேவை அவங்க ஃபேமிலிஸோட ரொம்பவே கிராண்டாக கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த பர்த்டே செலிப்ரேஷனில் radha அவங்களுடைய மகள் துளசி, கார்த்திகான் அவங்களுடைய மருமகன், அவங்களுடைய கணவரான அம்பிகா அவங்களுடைய ஃபேமிலி, அம்பிகாவோட அக்கா மல்லிகா அப்படின்னு எல்லாருமே ஃபேமிலியாக இந்த பர்த்டே செலிப்ரேஷனில் கலந்துருக்காங்க. radha அவர்கள் அவங்க அம்மாவோட இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க அம்மாவுக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் radha அவர்கள் கேரளாவுடைய ஃபேமஸான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்தையுமே அவங்க அம்மாவுடைய வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அண்ட் ஃபேமிலியோட தான் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் அதே போல் இப்போ ஓணம் செலிப்ரேஷனையும் அவங்க அம்மா கூட அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. radha அவங்களுடைய மகளான கார்த்திகா அவர்களும் அவங்க பாட்டி கூட இருக்க மாதிரி ஃபோட்டோவை ஷேர் பண்ணி நீங்கள் ரெண்டு பெரிய ஸ்டார்ஸோட அம்மாவாக இருக்கிறது ரொம்பவே ப்ரௌடாக நீங்கள் ஃபீல் பண்ண அப்படின்னு அவங்க பாட்டியோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி விஷஸ் பண்ணியிருக்காங்க.